அடிடான எண்டிய தெற்கு தச அதிர தெற்கு தச ஒசர ஊர் கொல்லுங்கண்ணா. பம்பைய தட்டிக்கிட்டு பாட்டெடுத்து படிச்சா பாறையிலும் பாலு படியும்.
நமக்கு சாமி துணை எப்போதும் தான் இருக்கு, தப்பாதுடா கணக்கு பேர் விளங்கிடும். வலது கால் எடுத்து வச்ச இடம் செழிக்கும், வேர்வையில வெற்றி முளைக்கும்.
மஞ்ச நீரள்ளி மாமன்ன தெடிச்சு வயசு பொண்ணுங்க பம்பிழுக்கும்.
ஓர கண்ணால உன்ன உன்னு திட்டிக்கிட்டு உள்ள ஆசையில வச இழுக்கும். சிறுசு சிறுசுதான் எழசு எழசுதான், இடிச்ச எல்லையில காத்து நிக்காது. அடிடா நையாண்டிய திக்கு தச அதிர தெக்கு தச ஒசர ஊர் குலுங்கணும்.
பம்பைய தட்டிக்கிட்டு பாட்டெடுத்து படிச்சா பாறையிலும் பாலு படியும்.
உசுருக்கு உசுரா ஒரு மரபறவையா, பகலோட இரவா பழகிய பசங்கதான். பரம்பரை பகையன பதுங்குது ஒதுங்குது, இருப்பினும் நீ துளி மயில வழியுது. நேத்து ஓயாம வாயாடி கிடக்க, இன்று போட்டாச்சு வாய்ப்புட்ட இருக்க. நாளை இதுக்கு மாற்றம் இருக்கு, எல்லாம் நல்லா இடும் வாத்தா கண் வார்த்தா. அடட்டா பண்ண புற தெய்வ மக இவன் தான், தெய்வ மக இவன் தான் ஊர் வணங்குது. நம்ம ஊரு அம்மனுக்கு இஷ்ட மக இவன் தான், நேத்துக்கிட்டு விட்ட மகன்தான்.
அழகு குத்துறாங்க தீக்குழியில் இறங்க பூக்குழியில் இறங்க தூள் பறக்குது. அம்மனு அம்மனு கும்பிடுது சனந்தா பக்தியுள்ள சுத்த மனந்தா. பாடி பட்டி வரத உருமியில் வெளுக்கிறான் வீரபாண்டி முருக நயனத்தில் பொழக்கிறான். கரகந்த குலுங்குது கனகாவின் தலையில கிழட்டுக்கு கிறங்குது ரமரச நினப்புல. பாரு அருக்காணி பொய்க்கால குதிரை நெஞ்சத்தின் பாடா நின்னாக்கா எதிர. ஊரு முழுக்க தேரு இழுக்க இப்போ கண்ணா புட்டா நீயும் நானும் தான்.
என்னன்னா முன்ன பின்ன இழுத்துட்டு இருக்கேன், நன்ன கண்ணை மூடிட்டு குத்துங்கோ.
ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ண பார்த்து தேடுங்கடா. பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாட பின்னாலதான் ஓடுங்கடா. குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமன் பொண்ணுதான். கை தட்டி கூப்பிடுத ரெண்டு கண்ணுதான். ஏண்டான்னு கேட்க கேட்க வேண்டான்னு சொல்ல சொல்ல யாருமே இல்ல இல்ல எங்களத்தான். எப்போதும் எங்க பாடு மங்களந்தான், எப்போதும் எங்க பாடு மங்களந்தான். சிங்காரி நாத்தனா சிங்கிள் டீ ஆத்துனா, கோடு போட்ட கிளாஸ்ல எனக்கு ஊத்துனா. தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்ட ஒய்யாரி, கல்யாணம் பண்ணிக்கன்னு காத கில்லுனா. பாம்பு புடிக்க மகுடி மகுடிதான், பொண்ண புடிக்க கபடி கபடிதான். பாம்பு புடிக்க மகுடி மகுடிதான், பொண்ண புடிக்க கபடி கபடிதான். ஆகாயம் மேல பாரு வான வேடிக்கை, அப்பனோட பொண்ணு வந்தா கண்ணை மூடிக்க. ஊரோரம் கல்லு கடை ஓடோடி வா வா பங்காளி ஒன்னா சேர்ந்து பந்தாடலாம். சித்தப்பம் பாக்கெட்டுல சில்லறைய எடுத்து நாட்டாம திண்ணையில சீட்டாடலாம். மங்கம்மா மரப்பு மல்யுத்த வீரப்பு, சிக்குன்னு சிரிச்சாலே சிந்தும்ம தப்பு. ஐயோ ஆண்டாலே இடுப்புல அஞ்சாறு மடிப்புல குத்தாட்டம் ஆடுதே கொத்து சாவிதான். பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா.
பல்ல புடுங்க வாய காட்டுடா, பொண்ண புடிக்க பல்ல காட்டுடா. பாவாடை கட்டி வந்த பச்சை குதிரை சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட வாடி எதிரு. ஆண் கோழி எங்களோட ஆட்டத்தை பாரு, வான் கோழி போல வந்து ஜோடி சேரு. ஜான் புள்ள ஆனா கூட ஆண் புள்ள நான் தான், என் புள்ள என்ன பார்த்து ஓடி போறேன். ஜான் புள்ள ஆனா கூட ஆண் புள்ள நான் தான், என் புள்ள என்ன பார்த்து ஓடி போறேன். ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ண பார்த்து தேடுங்கடா. பாடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாட பின்னாலதான் ஓடுங்கடா. குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாம் எங்க மாமன் பொண்ணுதான். கை தட்டி கூப்பிடுத ரெண்டு கண்ணுதான். ஏண்டான்னு கேட்க கேட்க வேண்டான்னு சொல்ல சொல்ல யாருமே இல்ல இல்ல எங்களை தான். எப்போதும் எங்க பாடு மங்களம் தான்.
போடு. ஆமா ஏ புள்ள அப்படி போடு. ஏ ஜிங்கினக்கா, ஏ ஜிங்கினக்கா, ஏ ஏ ஏ ஏ ஏ ஜிங்கினக்கா, ஏ அப்படி போடு. ஏ ஜிங்கினக்கா, ஏ அப்படி போடு.
உழவர் திருநாளை விவசாய பூமியான தென்பழஞ்சியிலே மீண்டும் ஏழாவது முறையாக கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வரும் அத்துணை பொதுமக்களுக்கும் கமிட்டியில் உள்ள நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாம் சம்பாதிச்சோம்னா என்ன பண்ணுவோங்கா? சொல்லுங்கக்கா. கை நிறைய காசு வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? சும்மா சொல்லுங்க. பாத்தியா, பைக்ல வச்சிருப்பானா? அதுக்கு மேல காசு வச்சிருந்தா ஏழைகளுக்கு கொடுப்போம். கை தட்டுங்கப்பா. காசு வச்சா ஏழைகளுக்கு கொடுப்போம்னு ஒரு பையன் சொல்றான். கை தட்டுங்கடா, விளைஞ்சிட்டு வர்றாங்கடா. இதை இதைத்தான் எதிர்பார்த்தோம். ஒரு சின்ன வயசுல வந்து நம்ம முடிவு பண்ற விஷயங்கள் தான் நம்ம எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது தொடரும். இவன் சொன்ன அவன் சொன்னான் நான் பாக்கெட்ல அப்படின்னு சொன்னா அது சுயநலம். அவன் சொன்னா நான் ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பேன்னு சொன்னா அது பொது நலம். அடுத்து இன்னொருத்தன் என்ன சொன்னா? ஏழைகளுக்கு உதவி செய்வேன்னு சொன்னான், இது பொது நலம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல நல்ல ஒரு நிலையில ஒசந்து சம்பாதிச்சுட்டு வந்து நம்முடைய மதுரைக்கு வந்து மதுரையே பெருமை இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளைன்னு சொல்லி அதை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ராஜாஜி மருத்துவமனைக்கு போறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகாதவங்க யாருமே இருக்க முடியாது. இரு உண்மைதானே? நம்முடைய வீட்டாள்கள்ல யாருக்கு உடம்பு முடியலைனாலும் ரொம்ப சின்ன இதுன்னா பக்கத்துல பாத்துக்குவோம் சுகாதார மையத்துல. பெரிய ஆஸ்பத்திரியில திருப்பரங்குன்றம் போவோம். அதையும் தாண்டுனா பெரிய ஆஸ்பத்திரி. அங்க பெரிய ஆஸ்பத்திரியில மூணு மாதம் இரண்டு மாதம் ஏன் ஒரு வருஷம் கூட நோயாளிகளாக இருந்து படுக்கை நோயாளிகளாக இருந்து அவங்கள பராமரிக்கிறதுக்காக கூடயே இருப்பாங்க பாருங்க. வாழ்க்கையை தொலைச்சு வேலையும் பார்க்க முடியாது, எங்கேயுமே போக முடியாது. குடும்பத்துல ஒவ்வொருத்தவங்களையும் பாக்குறதுக்காகவே கூட இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பசியால நிறைய பேர் வாடி இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து நாட்களுக்கு மேலா தினந்தோறும் ஆயிரம் பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய ஒரு கொடை வள்ளல் தாங்க அவரு. கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம் நீங்க. அவரை வந்து நான் மேடைக்கு அழைக்கின்றேன். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா அவர் மேடையில வச்சுட்டு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லணும்.
எங்களுடைய trustee Ramajayanthi ma'am and Shanmugam sir அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். திரு ஜே அழகப்பன் சார், மோகனம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் திரு அழகப்பன் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். திரு எஸ் கண்ணன் அவர்கள், திரு ஆர் விழா ஒருங்கிணைப்பு குழு திரு எஸ் கண்ணன் அவர்கள், திரு ஆர் முருகன் அவர்கள், திரு பி தனியரசு அண்ணா வெண்பா ஆடியோ மற்றும் அஜித் கொஞ்சம் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் மேடைக்கு வாங்க. ஜே அழகப்பன் சார் இருக்கீங்களா? ஏன்னா அவ்வளவு நேரம் அவர் தான் மதியம் மூணு மணில இருந்து நமக்காக ஒத்துழைப்பு தந்தார். அஜித் வாங்க தம்பி, வாங்க, கபடி பிளேயர் வாங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நான் சார் பத்தி சொல்லிட்டு இருந்தேன், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்னும் நிறைய இருக்கு. அதை அங்க வச்சுட்டு உட்கார இருந்து சொல்றதை விட மேடையில வச்சு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. வைகை ஆறு நம்ம எல்லாம் எப்ப போவோம் வைகை ஆத்துக்கு? சொல்லுங்கம்மா. ஆத்துல அழகர் இறங்குனா போவோமா? எத்தனை பேர் போயிருக்கீங்க வைகை ஆத்துக்கு? போன வருஷம் போனீங்களா? அப்ப போனப்ப வைகை ஆறு எப்படி இருந்துச்சு? பூரா பச்சை பசேல்னு பாசி படர்ந்து அந்த கீழ்ப்பாலம் ஃபுல்லா பாத்தீங்களா? என்ன இருந்துச்சு? தண்ணி மட்டும் இல்லைங்க, அதுல என்ன இருந்துச்சு? தாமரை, என்னது படர் தாமரை படர்ந்து இருந்து யாருமே குளத்துல இறங்கி குளிக்க முடியாத அளவுக்கு நிறைய பச்சை பசேர்னு. அது மட்டுமா, பூரா எங்க பார்த்தாலும் குப்பை கூலமா இருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காத்தது வைகை ஆறு. இன்னைக்கு வந்து பாண்டிய நாடுனாலே வைகை ஆறு தான். அந்த வைகை ஆற்றை சுத்தம் பண்றதுல வந்து முதல் ஆளா களமிறங்கி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது பேர் முப்பது பேர் வந்து அந்த குப்பைகள்ல இருந்து பாசிகள்ல இருந்து படர் தாமரையில இருந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. அதை செஞ்ச ஒரு தூயவர் இவர் தாங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஆத்துல அழகர் இறங்குனா போவோமா? எத்தனை பேர் போயிருக்கீங்க வைகை ஆத்துக்கு? போன வருஷம் போனீங்களா? அப்ப போனப்ப வைகை ஆறு எப்படி இருந்துச்சு? பூரா பச்சை பசேல்னு பாசி படர்ந்து அந்த கீழ்ப்பாலம் ஃபுல்லா பாத்தீங்களா? என்ன இருந்துச்சு? தண்ணி மட்டும் இல்லைங்க, அதுல என்ன இருந்துச்சு? தாமரை, என்னது படர் தாமரை படர்ந்து இருந்து யாருமே குளத்துல இறங்கி குளிக்க முடியாத அளவுக்கு நிறைய பச்சை பசேர்னு. அது மட்டுமா, பூரா எங்க பார்த்தாலும் குப்பை கூலமா இருந்துச்சு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் காத்தது வைகை ஆறு. இன்னைக்கு வந்து பாண்டிய நாடுனாலே வைகை ஆறு தான். அந்த வைகை ஆற்றை சுத்தம் பண்றதுல வந்து முதல் நாளா களமிறங்கி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது பேர் முப்பது பேர் வந்து அந்த வைகை ஆற்றை ஃபுல்லா கிளீன் பண்ணி குப்பைகள்ல இருந்து பாசிகள்ல இருந்து படர் தாமரையில இருந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. அதை செஞ்ச ஒரு தூயவர் இவர் தாங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இன்னைக்கு போய் நீங்க வைகை ஆற்றை பாருங்க, கண்ணாடி மாதிரி பளபளபளன்னு இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய சொந்த செலவுல, கவர்மெண்ட் காசோ எந்த காசுமே கிடையாது, தன்னுடைய சொந்த செலவுல இருபது நூறு கேமரா வரைக்கும் அவங்க சுத்தி வச்சிருக்காங்க. யார் யார் என்ன பணிகள் செய்யறாங்க, யார் அசுத்தம் பண்றாங்க எல்லாமே வாட்ச் பண்றதுக்கு நூறு கேமரா தன்னுடைய சொந்த செலவுல பொருத்தி அதை பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டுமா, விழுப்புரம் மாவட்டமா இருக்கட்டும், இப்ப வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களா இருக்கட்டும், உடனடி ஆயிரம் பேருக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான பலசரக்க நம்ம எல்லாம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டோம்னா என்ன செய்வோம்? ஐயோ மழை வருது வீட்டுக்குள்ள இருப்போம். ஆனா மழை வந்தாலும் சரி இடி வந்தாலும் சரி களத்துல இறங்குடான்னு சொல்லி தோழர்கள் உறுப்பினர்களோட ஓடி போய் ஓடோடி போய் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எல்லாத்துக்குமே போய் ஹெல்ப் பண்ணாருங்க. அது மட்டும் இல்ல, மதுரையில கூட ஹெல்ப் பண்ணாரு. செல்லூர் பகுதி பூராமே இடையில கொஞ்சம் வெள்ளம் வந்து மழையால தத்தளித்து கொண்டிருந்தது. வேற எந்த மனுஷனுமே செய்யல, அரசாங்கம் கூட செய்யலங்க. நாலு திருமண மண்டபங்களை எடுத்தாரு. எடுத்து உணவு, உடை, தண்ணி குடிக்கணுமா எல்லா வசதியும் அங்க இருக்குன்னு சொல்லி அறிவிப்ப மதுரை மக்கள் அங்க போய் தங்கிக்கோங்கப்பா, எவ்வளவு நாள் இருக்கணுமோ இருங்கப்பா அப்படின்னு சொன்னாருங்க. அந்த பணியை மட்டுமா செஞ்சாரு? ஏழை எளியவங்களுக்கு யாருக்காவது உதவி வேண்டுமா உடனே போன்ல கால் பண்ணா போதும், இலவசமா எந்த உதவி வேணுமானாலும் சரி, பலசர ஜாமா வேணுமா வாங்கி கொடுக்குறாரு, படிப்புதவி வேண்டுமா வாங்கி கொடுக்குறாரு. எல்லா உதவியும் செய்யக்கூடிய ஒரு மனிதராக நம்முடைய மதுரை மண்ணுக்கு கிடைத்த ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, அவர் நடிக்கிறதுல சூப்பர் ஸ்டாரு. ஆனா இங்க இருக்குது பாரு ஒரு ஸ்டாரு, அந்த நட்ச
அன்பு உள்ளங்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் சிறிய குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் எல்லோருக்கும் என் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தென்பழஞ்சியில் விவசாய பூமி, இதில் நான் கலந்து கொள்வதற்கு அவங்க விஜய் பாரதி அக்கா ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம வந்து விளையாட்டை ஊக்கப்படுத்துறவன் நான். எல்லா இடத்துலயும் நான் மதுரையில பிறந்து மதுரையில வளர்ந்ததான் விளையாட்டை ஊக்கப்படுத்தணும். எதுனாலும் சரி நம்ம விளையாட்டை சிறப்பா நடத்தணும். தென்பழஞ்சி விவசாய பூமியில நாம இன்னைக்கு உண்ண உணவு, உடுத்த உணவு, உடை, உடுத்த உடை உடை இது வழங்கியவர் யாரு? உழவர். உழவர்னா இன்று அந்த திருநாளில், இந்த பொன்னான திருநாளில் நம்ம உழவர்களை இந்த நாளை நம்ம கொண்டாடுகிறோம். உழவர்னா என்ன? உயர்ந்தவர். உழவர்னா உயர்ந்தவர். அந்த காலத்திலே அவங்களுக்கு வச்சிருந்த பேரு உயர்ந்தவர். அந்த உழவர் திருநாளை முன்னிட்டு இந்த தென்பழஞ்சி விவசாய பூமியில வந்து இந்த விளையாட்டு போட்டியில் நான் கலந்து கொண்டது பெருமை கொள்கிறேன். எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லோர் வீட்லயும் உங்க பையனை நல்லா குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்க, விளையாட்டுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. அது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது, மன மன பிரச்சனைக்கு ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய குழந்தைகள் எல்லாருக்குமே எதிர்காலங்கள்ல அவங்க கையில படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் விளையாட்டு ஒரு பகுதி. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பையனும் இங்க பாருங்க, எல்லா பேருமே எல்லா ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொருத்தவங்க திறமை உள்ள பசங்க தான். அவர்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்க கண்டிப்பா செய்து கொடுக்கணும். இந்த தென்பழஞ்சில இருந்து நம்ம இந்தியா லெவலுக்குள்ள போற ஒரு பையனை நீங்க உருவாக்கணும். இங்க இருக்கிறாங்க, அது கண்டிப்பா நடக்கணும். இன்னும் மேலும் இந்த விளையாட்டு போட்டியில நிறைய என்னோட சாதனைகளை நம்ம சொல்லலாம், இப்ப நேரம் இல்லை. நிறைய உதவி பண்ணுங்க. உங்களால பணம் காசு உதவி பண்ண முடியாட்டினாலும் முடிந்த அளவுக்கு நம்ம உதவி பண்ணி பழகிக்கிருவோம். அதுதான் மனித விமானம். இந்த ஆறுதலுக்கு இந்த உழவர் திருநாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சியில கலந்ததுக்கு ரொம்ப பெருமை அடைகிறேன். இந்த ஊரில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர் அவங்க விஜயபாரதி அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ரொம்ப இனிதாக இருக்கும். எல்லா குடும்பத்திலும் நல்லா மகிழ்ச்சியாகவும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.